கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை எங்களிடம் கடந்து வருகிறது. மாற்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள்மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருது. ஜவீரு யார் இவர்? ஒரு தேவ ஆலயத்துல வேலை செய்கிற ஒரு பெரிய குதிரு குரு. ஆனா அவர் அவருடைய மகள் வந்து வியாதியில இருக்கும்போது என் ஆண்டவர் ஏசப்பா வந்து கை வச்சா விடுதலை அடைவார் என்று விசுவாசிக்கிறார். தாழ்மையோட ஏசப்பாவை தேடி வந்து, ஏசப்பா நீங்க வந்தீங்கண்டா என் மகள் உயிரோடு எழும்பிடுவா, அவ விடுதலை பெறுவான்னு ஆண்டவர் கூ அவர் கூப்பிடுறாரு. அப்ப ஏசப்பா அந்த வழியா போய்கொண்டிருக்கிறாரு. போய்கொண்டிருக்கும் போது அநேக ஜனங்கள் ஏசப்பா வர்றாருன்னு தெரிஞ்சு கொண்டு ஜன கூட்டங்கள் நெருக்குகிறாங்க. ஏனண்டா விடுதலைக்காக அநேக ஜனங்கள் அந்த காலகட்டத்தில் அவர்கள் விடுதலைக்காக காத்திருந்தாங்க. இன்றைக்கும் நாங்கள் அப்படியானவர்களாகத்தான் இருக்கிறோம். அநேகருக்கு விடுதலை வேணும். சிறையிருப்பான வாழ்க்கைகள் எப்படி எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று அநேகர் இன்று வேதனைகள் மத்தியில, துன்பங்கள் மத்தியில, கண்ணீர்கள் மத்தியில திரியிறீங்க. அந்த சூழ்நிலையில அங்கேயும் அப்படித்தான் நடந்தது. வாசிப்பம் இருபத்தி நாலுல இருந்து நாங்கள் முப்பத்தி நாலு வரை நாங்க வாசிக்கும் போது, அவர் அவனோடே கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்திற்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிடத்தில் இருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜன கூட்டத்திற்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள்.
இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அநேக பிள்ளைகள் வேதனைகளோடு இருக்கிறீங்க, துன்பத்தோடு இருக்கிறீங்க, விடுதலை கிடைக்காதா என்று காத்திருக்கிறீங்க. அநேகர் கொள்ளை நோய்களினால் அவஸ்தைப்படுகிறீங்க. ஒரு விடுதலை எனக்கு வேண்டும். அநேகர் தொழில் காரியங்கள், எல்லா காரியங்களில் நெருக்கங்கள், குடும்பங்களிலே சமாதானம் இல்லை என்று சொல்லி பரதவிக்கிறவர்களாய் இருக்கிறீங்க. ஆனா ஏசப்பா யார்கிட்ட போறாரு? அந்த பன்னிரண்டு வருடமாக வேதனையில இருக்கிறவளை பார்க்கவா போறாரு? இல்ல, அவர் யசுருவின் மகளை அவர் விடுதலை கொடுக்க அந்த வழியில போறாரு. ஆனா அநேக ஜனங்கள் அவரை நெருக்குகிறாங்க. ஆனாலும் அந்த ஸ்திரீ அவரை பற்றி கேள்விப்பட்டு அவரை அறிஞ்சு விசுவாசத்தோட அவ போறா. போய் அவரை அவர்கிட்ட போய் அவர்கிட்ட அஸ்திரத்தை தொட்டா கூட எனக்கு சுகம் கிடைக்கும் என்று அவ விசுவாசிக்கிறா. விசுவாசத்தோட தொட்ட போது அவள் அவள் விசுவாசத்தினால தொட்டதுனாலதான் அவளுடைய உதிரப்போக்கு நின்றது. இன்றைக்கு எத்தனை தேவ பிள்ளைகள் நீங்க ஆண்டவரை விசுவாசத்தோட நம்பி இருக்கிறீங்க. ஒரு நோய் வந்துட்டுதா உடனேயே சோர்ந்து போயிடுறோம், உடனேயே தளர்ந்து போயிடுறோம். அவ்வளவுதான்ப்பா, எங்களோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. நன்மையானது கிடைக்கும் போது ஆண்டவருக்கு நன்றி சொல்லுறோம். ஏதாச்சும் ஒரு துன்பம் வந்துட்டேன்டா எல்லாமே முடிஞ்சுதுண்டா அவர்கிட்ட இருந்து விசுவாசத்துல இருந்து தள்ளி நிக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, ஜவீரு வந்து ஒரு ஜெப ஆலயத்தின் மதகுரு. ஆனா அவர்கிட்ட விசுவாசத்தை பாருங்க. நான் ஏசப்பாட்ட போனா என்ற மகள் உயிரோடு வருவான் அவர் நம்பினாரு. ஆனா அதனால அவ மகள் ஆண்டவர் உயிரோடு எழுப்பினாரு. அதே போல இந்த பன்னிரண்டு வருடமாக பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவரை பற்றி கேள்விப்பட்டு அவருடைய அஸ்திரத்தை தொட்டால் தனக்கு சுகம் கிடைக்கும் நம்பி தொட்டதுனாலதான் ஏசப்பா சொல்லுறாரு, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் நாங்க விசுவாசத்துல விழுந்து போய் இருக்கிறோம். நீங்க இறுதி வரை அவரை நம்பி இருப்பீங்க. ஆனா அவர் உங்களை கைவிடுகிறது இல்ல. கொள்ளை நோய்களில் இருந்து விடுதலை கொடுக்கிறவர் அவரே. அவரே வியாதிகளிலிருந்து சுகம் கொடுக்கிறவர். குடும்பங்களில பிரச்சனையா கண்ணீரா கவலைப்படாதீங்க, அவரை தேடுங்க. அனுதினம் வேதத்தை வாசியுங்க, ஜெபத்துல நில நில்லுங்க. அவரை நம்பி இருக்கிற போது அவர் உங்களை உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார், விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிச்சா இந்த நிமிடமே ஆமேன் என்று சொல்லுங்க, அல்லேலூயா என்று சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடம் இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறது. இதை கேட்கிற நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனை இறுக பிடித்துக் கொள்ளுங்க. அப்ப ஆண்டவர்கிட்ட சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, ஆண்டவரே, உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் விசுவாசத்தில் விழுந்து போயிருக்கிறார்கள். அநேக பிற இன பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை கேட்டிருக்கிறார்கள், இயேசுவுடைய நாமத்தில் விடுதலை உண்டு என்று அறிந்திருக்கிறார்கள். ஆனால் உம்மண்டையில் வர முடியாதபடி அநேக பிள்ளைகள் தடையோடு இருக்கிறார்கள். ஆண்டவரே, பெரும்பாடுள்ள ஸ்திரியை போல உமது அஸ்திரத்தை தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி யாரெல்லாம் பிற இன பிள்ளைகள் உம்மை தேடி ஓடி வருகிறார்களோ இயேசுவின் நாமத்தினாலே இன்று விடுதலை கடந்து போக வேண்டும். ஆண்டவரே, இவர்களுடைய சிறையிருப்புகளை மாற்றுங்க, விடுதலைகளை கட்டளையிடுங்க. கொள்ளை நோய்களில் இருந்து, வியாதிகளில் இருந்து, மன சோர்வுகளில் இருந்து, டிப்ரெஷன்களில் இருந்து, தனிமையின் பாதைகளில் இருந்து ஆண்டவரே விடுதலை கொடுக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உமது ஆசீர்வாதமும் உமது பாதுகாப்பும் விடுதலையும் கடந்து போவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி.